பொருள் மயக்கம். பொருள் மயக்கம் அப்படின்னா நம்ம அர்த்தப்படுத்தி கொள்வதில் குழப்பம் ஏற்படுவது, சந்தேகம் ஏற்படுவது. மயக்கம் அப்படின்னாக்கா குழப்பம் அப்படின்னு அர்த்தம். பொருள்கோள், பொருள் கொள்வது, ஒரு சொற்றொடரை பொருள் கொள்வது, அதுதான் பொருள்கோள். அதுவும் செய்யுள்ள சொற்களை பொருளுக்கு தகுந்த மாதிரி இடம் மாற்றி பொருள் கொள்வதை பொருள்கோள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க இலக்கணத்தில். அந்த பொருள்கோள் 8 வகைப்படும். ஆற்று நீர் பொருள்கோள், மொழிமாற்று பொருள்கோள், நிரல்நிறை பொருள்கோள், விற்பூட்டு பொருள்கோள், தாப்பிசை பொருள்கோள், அலைமறி பாப்பு பொருள்கோள், கொண்டு கூட்டு பொருள்கோள், அடிமறி மாற்று பொருள்கோள் அப்படின்னு சொல்லி 8 பொருள்கோள் இருக்கின்றன. இப்போ இந்த மாதிரி செய்யுள்ள மட்டும் கிடையாது, இயல்பாக பேசக்கூடிய பேச்சிலையும் சரி, எழுத்துலேயும் சரி, எழுதக்கூடிய சொற்றொடர்கள்லையும் சரி, நம்ம சில அடிப்படையான விதிமுறைகளை பின்பற்றலை அப்படின்னா பொருள் மயக்கம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ என்ன அப்படின்னா, முதல் விஷயம் என்னென்னா, எழுதும்போது தேவையான இடத்துல இடைவெளி விட்டு எழுதணும். அப்படி எழுதலை அப்படின்னாக்கா அந்த இடைவெளி விடாத தன்மையே பொருளை வேறு மாதிரி புரிந்து கொள்வதற்கு காரணமாக அமைஞ்சிடும், வேறு அர்த்தத்தை கொடுத்துரும். இடைவெளி விட வேண்டிய இடத்துல விடலைன்னாலும் தப்பு, விடக்கூடாத இடத்துல விட்டாலும் தப்பு. இப்போ பார்த்திங்கன்னா, எம் மொழி யாருக்கும் எளிது, இப்படி பிரித்து எம் தனியாக, மொழி தனியாக, யாருக்கும் தனியாக, எளிது அப்படின்னு பிரித்து எழுதணும்னா எந்த மொழி யாருக்கும் எளியது அப்படின்னு அர்த்தமாயிடும். எம்மொழி யாருக்கும் எளிது அப்படின்னு எழுதணும்னா எம்மொழின்னு சேர்த்து எழுதிட்டோம்னா எங்களுடைய மொழி எல்லாருக்கும் எளியது அப்படின்னு அர்த்தமாயிடும். 5 மாடி வீடு, 5 தனியாகவும் மாடி வீடு தனியாகவும் எழுதணும் அப்படின்னா மாடி வீடுகள் 5 இருக்கின்றன அப்படின்னு அர்த்தம். 5 மாடி வீடு அப்படின்னு எழுதணும்னா ஒரு வீடு அதில் 5 மாடி இருக்குது அப்படின்னு அர்த்தமாயிடும். இப்போ இந்த மாதிரி சொற்களை முன்ன பின்ன சேர்த்து எழுதுறது அல்லது சொல்லும்போதும் சரி, அந்த மாதிரி சேர்த்து சொல்லும்பொழுது எழுதும்போது பொருள் மாறுவதற்கு அடிப்படையாக அமையுது. அதனால் இதை நம்ம பேசும்போது என்ன பண்ணுவோம், ஒரு அழுத்தம் கொடுத்து சொல்லுவோம். 5 மாடி வீடு, 5 மாடி வீடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ஒரு சிறு அழுத்தம் கொடுத்து ஒரு கால் மாத்திரை அளவுக்கு நேரத்தை நிறுத்தி பேசுவோம். அப்படி பேசும்பொழுது சொல்லும்பொழுது அந்த பொருள் வேறுபாடு நமக்கு புரிஞ்சிடும். இப்போ எழுதும்போது கவனக்குறைவாக இடைவெளியை தப்பாக விட்டுட்டு எழுதிட்டோன்னா படிக்கிறவங்களுக்கு தப்பாக அர்த்தம் புரிஞ்சிடும்.
5 மாடி வீடுன்னு எழுதணும்னு நினச்சிட்டு 5 மாடி வீடுன்னு எழுதிட்டோன்னா அர்த்தம் தப்பாக போய் சேர்ந்துடும். இப்போ ஒரு ஆஃபீஸில் ஒரு வீடுகளை பற்றி கணக்கெடுப்பு நடக்கிற இடத்துல இந்த மாதிரிலாம் எழுதுனாங்கன்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்கள். இப்போ அந்த மாதிரிலாம் பிழைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா கவனக்குறைவு இல்லாமல் ரொம்பவும் கவனமாக பார்த்து தவறு இல்லாமல் எழுதணும். அதே மாதிரி வல்லின மெய்கள் கசத்தப அந்த வல்லின மெய்கள் மிகும் இடங்களில் வந்து அந்த சில இடங்களில் மிகும் இடத்துல அந்த வல்லின மெய்களை போடாமல் எழுதுனாக்கா அர்த்தம் மாறிடும். பிட்டு தின்றான் அப்படின்னு சொல்லி இத்து போட்டு எழுதணும் அப்படின்னாக்கா, பிட்டு பக்கத்தில் இத்து போட்டு தின்றான்னு எழுதுனா அப்படின்னாக்கா ஏதோ ஒரு பொருளை அதை புட்டு புட்டு சாப்பிட்டான் அப்படின்னு அர்த்தம். பிட்டு இத்து போடாமல் தின்றான்னு எழுதுனா அப்படின்னாக்கா, பிட்டுனா புட்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, புட்டு கிடையாது அது பேர் உண்மையாக பிட்டு தான், அதை சாப்பிட்டான் அப்படின்னு அர்த்தமாயிடும். இப்போ அந்த மாதிரி ஈட்டி கொண்டு வந்தான் அப்படின்னு இருக்குது. ஈட்டிக்கொண்டு அப்படின்னாக்கா பொருள் ஈட்டி கொண்டு, சம்பாதித்து கொண்டு அப்படின்னு அர்த்தம். சம்பாதித்து கொண்டு வந்தான். அங்கே இக்கு போட்டு எழுதுவோம், ஈட்டி கொண்டு அப்படின்னு. ஈட்டி கொண்டு இக்கு போடாமல் எழுதானா ஈட்டியை எடுத்துக்கிட்டு வந்தான் அப்படின்னு அர்த்தமாயிடும். இந்த மாதிரி வல்லினமைகள் மிகுமிடம் மிகா இடங்களை புரிஞ்சுக்காம அந்த வல்லினமைகள் போடாமல் எழுதுனோம்னாலும், போட வேண்டிய இடத்துல போடாமல் எழுதினாலும், போடாத கூடாத இடத்துல போட்டு எழுதினாலும் பொருள் மயக்கம் ஏற்படும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா காற்புள்ளி இட வேண்டிய இடத்துல காற்புள்ளி இடலை அப்படின்னாலும் கமா, கால்புள்ளினா கமா, கமா போட வேண்டிய இடத்துல கமா போட்டு எழுதலைனாலும், கமா போடுறது எதுக்காக, அதெல்லாம் நிறுத்தற்குறிகள் அப்படின்னு பேர் அதுக்கெல்லாம். காற்புள்ளி, அரைப்புள்ளி, முற்றுப்புள்ளி, வினா குறி, ஆச்சரியக்குறி, இது எல்லாமே நிறுத்தற்குறிகள். நம்ம வாசிக்கும் பொழுது அதை எப்படி வாசிக்கணும், எந்த மாதிரி நிறுத்தணும். ஒரு வினாக்குறி போட்டிருந்ததுன்னா அதை கேள்வியாக படிக்கிற மாதிரி படிக்கணும், ஒரு ஆச்சரியக்குறி போட்டிருந்ததுன்னா அதை ஆச்சரியமாக சொல்கிற மாதிரி படிக்கணும் அப்படின்றதுக்காக அந்த குறிகள்லாம் போடுறது. வாசிக்கும்போது நிறுத்தி நிதானமாக வாசிக்கிறதுக்கு எந்தெந்த மாதிரியான முறையில் வாசிக்கணுங்கிறதுக்கு அடையாளத்துக்காக போடுறது. அப்படி வாசித்தாதான் சரியான முறையில் பொருளை நம்ம புரிஞ்சிக்க முடியும், இல்லைன்னா பொருள் மயக்கம் ஏற்படும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு அவள் அக்காள் வீட்டிற்கு சென்றாள் அப்படின்னு ஒரு சொற்றொடர் இருக்குது. அதில் அவள் பக்கத்தில் கமா போட்டுட்டு அக்காள் வீட்டிற்கு சென்றாள் அப்படின்னு போட்டோம்னா, அவ யாரோ ஒருத்தி, ஒரு பொண்ணு அக்கா வீட்டுக்கு சென்றாள், அவளுடைய அக்காளுடைய வீட்டுக்கு சென்றாள் அப்படின்னு அர்த்தம். அப்படி இல்லாமல் அவள் அக்காள் அப்படின்னு அக்காள் பக்கத்தில் கம்மா போட்டு வீட்டிற்கு சென்றாள் அப்படின்னு போட்டால், யாரோ ஒரு பொண்ணு அவளோட அக்கா வீட்டுக்கு போனான் அப்படின்னு அர்த்தமாயிடும். இப்போ இந்த மாதிரி காற்புள்ளியை எந்த இடத்துல போடுறோங்கிறத பொறுத்தும் இந்த பொருளில் மயக்கம் ஏற்படும், பொருள் வேறுபாடு ஏற்படும். அடுத்ததான் இந்த இடைச்சொற்கள் இருக்கு இல்லையா, அந்த இடைச்சொற்களை விகுதிகள், சொல் உருபுகள் இதெல்லாம் பயன்படுத்த வேண்டிய முறைப்படி பயன்படுத்தணும். அதை வந்து இடத்துக்கு மாற்றி அந்த இடைவெளி விட்டு எழுதணும் இல்லையா, அந்த இடைவெளியை வந்து விட்டு எழுதணும்னா ஒரு பொருள், இடைவெளி விடாமல் எழுதணும்னா ஒரு பொருள் வந்துடும். இப்போ வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா, தன் அப்படின்ற ஒரு சொல்லுருபு இருக்குது. இப்போ பாண்டியன் தன் கவிதையை படித்தான். பாண்டியன் பக்கத்தில் தன்கிறத சேர்த்து எழுதிட்டோம். அப்போனா யாரோ ஒருத்தன் பாண்டியனுடைய கவிதையை படித்தான் அப்படின்னு அர்த்தமாகும். பாண்டியன் இடைவெளி விட்டு தன் இடைவெளி விட்டு கவிதையை படித்தான் அப்படின்னா பாண்டியன் என்ன பண்ணான்னா தன்னுடைய கவிதையை தானே படித்தான் அப்படின்னு ஆயிடும். இதே மாதிரி தான் கண் தான் எழுதுவதாக சொன்னான். அப்போ என்ன அர்த்தம்? கண்ணன் தான் எழுதுறதாக சொன்னான், அவன் தான் சொன்னான், வேற யாரும் சொல்லலை அப்படின்னு அர்த்தம். கண்ணன் தான் எழுதுவதாக சொன்னான் அப்படின்னா கண்ணன் நான் எழுதிட்டுருக்கேன் அப்படின்னு சொன்னான் அப்படின்னு அர்த்தமாயிடும். இந்த மாதிரி தன் தான் மட்டும் இல்லை, பற்றி, விடும், முன், முதல், பால், கண், படி, மூலம், கூட, இந்த மாதிரியான சொற்கள் எல்லாம் எது கூட சேர்த்து எழுதுகிறோமோ, எழுவாய் கூட சேர்த்து எழுதுனா ஒரு பொருளை தரும், அதை விட்டு பிரித்து எழுதுனா வேறு ஒரு பொருளை தரும். அந்த மாதிரியான அந்த வேறுபாட்டை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதை இடைவெளி விட்டு எழுதணும். என்ன அர்த்தத்தில் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி இடைவெளி விட்டு எழுதணும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கனாக்கா சொற்களை வந்து இடமாற்றி எழுதிட்டோம் அப்படின்னா அதனாலேயும் பொருள் கொள்வதில் குழப்பங்கள் ஏற்படும். இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு வாக்கியம் கொடுத்துருக்காங்க, ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும். இப்போ இதை வந்து படிக்கும்போது என்ன பண்ணணும், புரிஞ்சுக்கிட்டவங்க அர்த்தம் புரிஞ்சுக்கிட்டவங்களாக இருந்தால் ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக கூட்டம் நடைபெறும் அப்படின்னு புரிஞ்சுட்டு படிக்கணும். ஆனால் உண்மையாகவே எப்படி கரெக்டாக எழுதுனா எல்லாருக்கும் குழப்பம் இல்லாமல் இருக்கும் அப்படின்னா, மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக ஆண்டுதோறும் கூட்டம் நடைபெறும் அப்படின்னு எழுதணும். அப்போ தான் சரியான அர்த்தம் புரியும். அப்படி இல்லாமல் ஆண்டுதோறும் மறைந்த தி ஜானகிராமன் நினைவாக அப்படின்னு எழுதணும்னாக்கா தி ஜானகிராமன் ஒவ்வொரு வருஷமும் செத்துக்கிட்டு இருக்காரு, ஆண்டுதோறும் மறைஞ்சிட்டே இருக்காரு, அவர் நினைவாக கூட்டம் நடைபெறுது அப்படின்ற மாதிரி ஒரு பொருள் பிழை ஏற்பட்டுடும். அப்போ இந்த மாதிரியான பொருள் பிழைகள் ஏற்படாமல் இருக்கணும் அப்படின்னாக்கா சொற்களை வந்து எழுதும்போது நம்ம வந்து சரியான இடத்துல போட்டு எழுதணும். ஏன் அப்படின்னா இலக்கியம் செய்யுளாக இருக்கும்போது அதை பொருள் கொள்வதற்கு ஒருத்தவங்க சொல்லிக் கொடுக்கறதுக்கு ஒருத்தவங்க ஆள் இருப்பாங்க. நமக்கு வந்து ஒரு ஆசிரியர் இருப்பார், ஆசிரியர் சொல்லிக் கொடுப்பாங்க, அதனால நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியும். ஆனால் அன்றாட வாழ்க்கையில் பேசக்கூடிய சொற்றொடர்களில் இந்த மாதிரியான குழப்பங்கள் ஏற்பட்டது அப்படின்னா, சொற்களை வந்து இடம் மாற்றி போட்டுட்டோம் அப்படின்னாக்கா அப்போ நம்ம சொல்ல வந்த கருத்து போய் சேர வேண்டியவங்களுக்கு சரியான முறையில் போய் சேராமல் போயிடும். அதனால் பிழைகள் ஏற்படுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இந்த பிழைகளையெல்லாம் குறைத்துக்கிட்டு பேசணும் அப்படின்னாக்கா இதை புரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரியான தவறுகள் எது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இடைவெளி விட்டு, அடுத்தது சொற்களில் அழுத்தம் கொடுத்து சொற்களை முன்பின்னாக கண்ணாபின்னான்னு இஷ்டத்துக்கு போடாமல் சரியான முறைப்படி சொற்களை அமைப்பு முறைப்படி அமைத்து அந்த மாதிரி பேசணும் அப்படின்னா சொற்களை பேசுவதில் எழுதுவதில் குழப்பம் ஏற்படாமல் சரியான முறையில் பொருள் கொள்ள முடியும்.